இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக tamilnadu மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள், ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த
திருப்பதியில வேண்டுதெல்லாம் நிறைவேறி காசு போடுறவன் பூரா பணக்காரன் தான். கோடி கோடியா கிரீடம் பண்ணி கொடுக்குறாங்க, லட்சக்கணக்கில் பணத்தை கொண்டு போய் உண்டியல்ல கொட்டுறாங்க. எம்பியா இருக்கும்போது பல கமிட்டிகளில் நம்மை போடுவார்கள். ஹோம் அஃபேர்ஸ் கமிட்டியில நான் இருந்தேன். அதன் தலைவராக இருந்த வெங்கையா நாயுடு அவர்கள் எங்களை திருப்பதிக்கு அழைத்து சென்றார். சரி, என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வருவோமே நான் போனேன். It is a very well run institution. நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். It's a wonderfully, beautifully run institution. I agree. I give it to them granted. உள்ளே அந்த கர்ப்பகிரகத்திற்கு செல்லும் முன்னே, ஏன்னா நாங்கெல்லாம் எம்பி, கடவுளை பார்க்கறதுக்கு எங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு வழி வச்சிருந்தாங்க தரிசனத்திற்கு. கடவுளின் முன்னால் எல்லாரும் ஈக்குவல் என்று சொல்கிறார்களே, எல்லாரும் ஒன்று என்று சொல்கிறார்களே, பொய். காசு ஜாஸ்தி கொடுத்து டிக்கெட் வாங்கினீங்கன்னா ஸ்பெஷல் தரிசனம், இல்லைன்னா நிக்கணும் பத்து மணி நேரம், இருபது மணி நேரம், ரெண்டு நாள். அதுதான் கடவுள். அதனால் நாங்கள் நின்று கொண்டிருந்தோம். என் அருகிலே இருந்த ஒரு எம்பி என்னிடம் சொன்னார், நீ கடவுள் இல்ல கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு நிக்கிற, இத்தனை மக்கள் வந்து எத்தனை மணி நேரம் காத்திருந்து அந்த கடவுளை பார்ப்பதற்கு நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த கடவுள் அவர்கள் கேட்டதையெல்லாம் கொடுத்திருக்கிறார், அவர்களை பாதுகாக்கிறார், நீ எப்படி நம்பாமல் இருக்க முடியும்? நான் திரும்பி சொன்னேன், கடவுளுக்கு எதிரா நேரா கடவுள் கண்ணுல படக்கூடிய அளவிற்கு இங்க ஒரு உண்டியல் இருக்கு. இருக்கா? ஆமா. அதுக்கு எதுக்கு ஸ்டென் கன் வச்சுட்டு ஒரு காவலாளி நிக்கிறான்? நீயே நம்ப மாட்டேங்கிற, கோயிலை நடத்துறவனே கடவுள் அந்த உண்டியலை பாதுகாப்பாங்க நம்ப மாட்டேங்கிற, நான் நம்பணும்னா என்ன நியாயம் என்று கேட்டேன். நம்மை பார்த்து பார்த்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களிடம் நான் ஒன்று கேட்கிறேன். உண்மை, எங்க இங்க இருக்கக்கூடிய யாருக்கும் கடவுள் நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இருக்கு என்று சொல்லக்கூடியவர்களுக்கு நம்பிக்கை உண்மையிலே இருக்கா?
ஒன்று, உன்னுடைய கடவுளை தவிர மத்த கடவுள்லாம் இல்லைங்கிற. நான் அந்த ஒரு கடவுளையும் சேர்த்து கடவுள் இல்லைங்கிற, அவ்வளவுதான்.
அவங்களுக்கு என்னன்னா அவங்க அப்பா கட்டி வச்ச வீட்டில் தங்கியிருக்காங்க அந்த அம்மா. அந்த அம்மா உழைச்சி ஏதாச்சும் சம்பாதிச்சிருக்காங்களா கனிமொழி? அந்த அம்மா சொந்தமாக ஏதாச்சும் காடு மேட்டில் போய் வேலை செஞ்சு விவசாயம் பார்த்து சம சம்பாதிச்சாங்களா? கேட்டால் சன்ன டாக்டர் ஆஃப் கலைஞர் கருணாநிதி, அவ்வளோதான். அதை வச்சு ஓசியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால் ஓசியில் வாழ்கிற கனிமொழி அவர்களுக்கு பிரதமரை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை என்று நான் பார்க்கின்றேன். அவங்க சொந்தமாக என்ன டிஸ்டிங்டிவ் எபிலிட்டி? இப்போ நீங்களாம் பத்திரிகை நண்பர் இருக்கிறீங்க, ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா எவ்வளோ நீங்கள் சம்பளம் வாங்கினாலும் உழைச்சி சம்பளம் வாங்குறீங்க. நானும் உழைக்கிறேன். கனிமொழி அவர்கள் என்ன உழைச்சாங்க? பிரதமரை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி? ஓசியில் வாழ்ந்துட்டு இருக்காரா? அப்பா பேரை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரா? வாழ்ந்துட்டு இருக்காங்க. கருணாநிதிங்கிற வார்த்தையை தூக்கிட்டா கனிமொழி யார்? அவங்க யார் அவங்க? அதனால அவங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து பிரதமர் வந்து சென்னையில் வந்து வாடகை வீடு எடுத்து தங்கணும், பிரதமர் சென்னைக்கு வந்து இப்படி இருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி அவங்க கண்ணாடியில போய் கனிமொழி அவர்கள் ஒரு முகத்தை பார்க்கணும். எத்தனை ஊழல் வழக்கு அவர் மேல இருக்கு, எத்தனை ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க, எல்லாம் அந்த டூஜி டேப்ல அவங்க பேசுறதெல்லாம் எல்லாம் லீக் ஆயிட்டு இருக்கு பாருங்கெல்லாம். ஆனால் கனிமொழி அவர்கள் இது போன்ற பேசலாம் தவிர்க்கணும். எப்போ அவங்க வந்து சீனா கொடியெல்லாம் போய் டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு அவங்க ஒரு உடன்பிறப்பாக மாறிட்டாங்க. இருநூறு ரூபா உடன்பிறப்பாக மாறிட்டாங்க உண்மை சொல்ல வேண்டும் என்றால். ஆனால் கனிமொழி அவர்கள் ஒரு கண்ணாடியை பார்த்து பேசி பழக வேண்டும். யாருகிட்ட எப்படி பேசணும், பிரதமரை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதி அரை சதவீதம் கூட கனிமொழி அவர்களுக்கு இல்லை என்பது என்னுடைய கருத்து.
டூ ஜி முறைகேடு வழக்கில் ஆ ராசா, கனிமொழி உள்ளிட்டோர் விடுவிக்கப்பட்டதற்கு எதிராக சிபிஐ தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. சிபிஐ மேல்முறையீட்டு மனுவை விசாரணைக்கு ஏற்பதாக டெல்லி உயர்நீதிமன்றம் தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. ஆ ராசா, கனிமொழிக்கு இதனால் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறதா ஏற்பட்டிருக்கிறது என்ற ஒரு தகவல் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. இதனால் அவர்களுக்கு தேர்தலில் ஏதேனும் இடையூறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமோ என்ற ஒரு அச்சமும் நிலவுகிறது. மக்களவை தேர்தல் வேட்பாளர்களாக வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆ ராசா மற்றும் கனிமொழிக்கு சிக்கல் ஏற்பட்டிருப்பதாகவே கருதப்படுகிறது. சிபிஐ மேல்முறையீட்டு மனு மீது விசாரணையை தொடரலாம் என்று நீதிபதி தினேஷ்குமார் சர்மா தெரிவித்திருக்கிறார்.